அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் வகுப்பில் அப்படின்றதுக்கு முன்னாடி நம்ம எப்போவும் என்ன பண்ணுவோம், முந்தைய வகுப்பில் என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்றத ஒரு நினைவூட்டல் செய்வோம் இல்லையா? போன வகுப்பில் தமிழம்மா உங்களுக்கு என்ன பாடல் சொல்லி கொடுத்தேன்? யாரெல்லாம் ஞாபகம் வச்சுருக்கீங்க? எத்தனை பேர் படிச்சீங்க அந்த பாடலை வீட்டில்? உயிரெழுத்து பாடல் அ ஆ சொல்லலாம் பாடல் நம்ம பார்த்தோம் இல்லையா? அதுக்கப்புறம் வேற என்ன பார்த்தோம்? உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனைன்றதை பார்த்தோம். உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு. அதில் மொத்தம் நாலு எழுத்துக்கள் நம்ம எப்படி எழுதுறது, வரி வடிவத்தோடு எப்படி எழுதுறது அப்படின்றத பார்த்தோம். இன்னும் வர்ற காலங்களில், இனி வரும் அடுத்தடுத்த வீடியோவில் உயிரெழுத்து சொற்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத தமிழம்மா சொல்லித்தரேன். முதல்ல நம்ம எழுதுறதுக்கு பழகலாம், சரிங்களா? எழுதுறதுக்கு பழகுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம் என்ன பண்ணுவோம் பாருங்க. தமிழம்மா என்னெல்லாம் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கேன், கோலப்படி கொண்டு வந்திருக்கேன். இன்னைக்கு நம்ம என்ன எழுத்து எழுத போகிறோன்றத சொல்லி கொடுத்துட்றேன். அதுக்கப்புறமா நம்ம இதில் பயிற்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வகுப்பேட்டில் எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். கூடவே சேர்ந்து ஒரு பாடலும் உங்களுக்கு சொல்லித்தரேன், சரிங்களா? பாருங்க தமிழம்மா இன்னைக்கு நம்ம உயிரெழுத்தில் அ ஆ இ ஈ அப்படின்ற நான்கு எழுத்தை எப்படி வரி வடிவத்தோடு எழுதுறது அப்படின்றத நம்ம போன வகுப்பில் சொல்லி கொடுத்தாச்சு. இந்த வகுப்பில் அடுத்த நான்கு எழுத்துக்களை எப்படி எழுதுறதுன்னு சொல்லித்தர போகிறேன். நல்லா கவனமாக கவனிங்க. அ ஆ இ ஈ. அடுத்த எழுத்து உ ஊ ஏ ஏ. இந்த நாலு எழுத்தை தான் வரி வடிவத்தோட எப்படி எழுதுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இங்கே எழுதி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் பயிற்சி கொடுக்குறேன் உங்களுக்கு. எப்படி எழுதுறேன்னு பாருங்கள் தமிழம்மா. மூன்று எழுத்து, அதனுடைய வரி வடிவம் மாறாமல் அழகாக நம்ம எழுதணும். வட்டம் போடும்போது எப்படி வட்டம் போடணும்னு சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி ரொம்பவும் வளையவும் கூடாது, இப்படி போடணும். இது என்ன எழுத்து? உ. சத்தம் குறைவாக கேட்குதா? நீட்டி கேட்குதா? சத்தம் குறைவாக கேட்குது. அப்போது அது குறில் எழுத்தா நெடில் எழுத்தா? குறில் எழுத்து. குறுகிய ஓசை உடைய எழுத்துக்களை குறில் எழுத்துக்கள் நம்ம சொல்லுவோம், சரிங்களா? இது உ. அடுத்தது ஊ. அடுத்து என்னது? ஊன்ற எழுத்து. எப்படி எழுதுறேன் பாருங்க. போட்டுட்டு இந்த கோடை தொடாம மேலே ஒரு வட்டம் வளைந்து நேர்கோடு. இது என்ன எழுத்து? ஊ. இது என்ன எழுத்து? ஊ. சத்தம் நீண்டு ஒலிக்கிறது. அப்போ இது வந்து நெடில் எழுத்துன்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? அடுத்ததா ஏ. ஏன்ற எழுத்து எப்படி எழுதலாம்னு பார்க்கலாம். வட்டம் கீழே தான் போடணும். சரிங்களா? தமிழம்மா எப்படி போகிறேன் பாருங்க. இப்போ போய் இங்கே வந்துட்டு கையை எடுத்து அதுக்கப்புறமா தான் இங்கே வரணும். சரிங்களா? இதுதான் ஏ. ஏன்ற எழுத்தோட சரியான வடிவம். சில பேர் எப்படி எழுதுவீங்க அப்படின்றத நான் சொல்லி காமிக்கிறேன். இது ஏ. ஏ ஏ ஏன்றது ஓசை குறுகி ஒலிக்கிறது. அப்போ இது குறில் எழுத்து, இது நெடில் எழுத்து. சரிங்களா? ஊன்ற எழுத்தை சில பேர் எப்படி போடுவாங்கன்னு நான் சொல்லி காமிக்கிறேன். அப்படி போடக்கூடாது. சரிங்களா? என்ன பண்ணுவீங்க? இப்படி போடுவீங்க. இது சரியா? இப்படி போடலாமா? சரியான வரி வடிவத்தில் போடணும்னா இந்த மாதிரி போடக்கூடாது. நீங்கள் இப்போத்துல இருந்தே, சின்ன பிள்ளையிலேருந்தே நம்ம எப்படி கரை சரியான வரி வடிவத்தில் நம்மளுடைய எழுத்து, நம்மளுடைய விரல்கள்லாம் பழக்கப்பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எந்த எவ்வளோ பெரிய ஆளானாலும் பெரிய பிள்ளை வகுப்பு போகும்போது கூட உங்களுக்கு எழுத்தினுடைய வரி வடிவம் மாறவே மாறாது. நீங்களே மாற்றணும்னு நினச்சா கூட நம்ம விரல்கள் மாறவே மாறாது. சரிங்களா? சில பேர் என்ன பண்ணுவேன், வட்டமே போடாமல் இப்படி போட்டுட்டு மேலே இப்படி போடுவீங்க. இந்த மாதிரி போடலாமா? இதுவும் தவறு. இந்த மாதிரி நம்ம போடக்கூடாது. சரிங்களா? போடும் பொழுதே தமிழம்மா எப்படி எழுதியிருக்கேன்றதை பார்த்துட்டு அதே மாதிரி நீங்கள் எழுதுறதுக்கு பழகிக்கோங்க. சரிங்களா? ஏ எப்படி போடுவீங்க? இந்த மாதிரி போடுவீங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப தப்பு. ஏவோட வடிவமே தப்பாக போயிடும். இப்படி இருக்கு எழுதலாமா? ம் இந்த இடம் எப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்கேன்? ஷார்ப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன், கூர்மையாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். வட்டம் மேலே வரைக்கும் போடக்கூடாது. இங்கே பாருங்கள், தமிழம்மா எங்கே ஆரம்பிச்சிருக்கேன்? கீழே சின்னதாக தான் ஒரு வட்டம் வரணும். அப்போ தான் ஏன்ற எழுத்தினுடைய வரி வடிவம் அழகாக வரும். சரிங்களா? அதேமாதிரி சில அறிவாளிகள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, இப்படி போட்டுருவீங்க. இது சரியான வடிவமா? இதுவும் கிடையாது. இந்த மாதிரி நம்ம எழுதக்கூடாது. சரிங்களா? இப்போ எப்படி எழுதுறதுன்னு தமிழம்மா உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் சரியான வடிவத்தை. அடுத்து நம்ம என்ன பண்ணணும்? வெறும் கையாலேயே, கிரையான்ஸ் கூட உங்களுக்கு வேண்டாம். சரிங்களா? ஒரு பத்து தடவை நல்ல விளையாட்டு போலவே நீங்கள் பெற்றோர்கள் அவங்க குழந்தைங்கள நீங்கள் பழக்கப்படுத்துங்க. சொல்லிக்கிட்டே எழுத வைங்க. உ உ உ. நீங்கள் கவனிக்க வேண்டியது வட்டம் ரிவர்ஸில் போயிடக்கூடாது. சரிங்களா? இடது பக்கமாக போயிடுச்சுன்னா உங்களுக்கு எல்லாமே மிரர் ரைட்டிங்காக மாறிடும். அதனால குழந்தைங்க போடும் பொழுது வட்டம் வலது பக்கமாக தான் போடணும். சரிங்களா? இந்த ரெண்டு ஊவும் இந்த லாவும் ரெண்டும் தொடக்கூடாது. சரிங்களா? சின்ன ஒரு வட்டம் அழகா அதுக்கு மேலேயே கோட்டுக்கு மேலே எழுதிட்டீங்கன்னா சரியான வரி வடிவத்தில் உங்கள் உங்களுடைய விரல்கள் பழகிரும். ஏ ஏ சொல்லிக்கிட்டே எழுதணும். ஏ ஏ. சரிங்களா? எப்படி எழுதக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன், எப்படி எழுதணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம்? தமிழம்மா உங்களுக்கு கலர் கலர் கோலப்பொடி கொண்டு வந்திருக்கேன். இதில் அழகாக என்ன பண்ண போகிறோன்னா எழுதி பழக போகிறோம். உங்களுடைய விரலில் அப்படியே போட்டு போட்டு பழகுங்க. ஓ நல்லா ரெண்டு மூணு தடவை நீங்கள் கோலப்பொடி இந்த மாதிரிலாம் கலர் கலராக கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்க ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அவங்க இன்ட்ரெஸ்ட்டாக படிக்கிறதுக்கு நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்த மாதிரி இருக்கும். சரிங்களா? உ சொல்லி கொடுத்துட்டே எழுதுங்க. ஓ என்ன எழுத்து? ஓ. இப்படி செய்யும் பொழுது குழந்தைங்களுக்கு படிக்கணுன்ற ஆர்வம் அதிகமாக வரும். வீட்டில் நிறையா குழந்தைங்க இருப்பீங்க. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணுங்கள். அடுத்து ஏ ஏ ஏ. சரிங்களா? இந்த மாதிரி வீட்டில் ஒரு தடவைக்கு பல முறை எழுதி பாருங்கள். ரெயின்போ ரைட்டிங்கும் எழுதலாம், அரிசிலையும் வச்சு எழுதலாம். ஒவ்வொரு எழுத்துக்களையும் உயிரெழுத்துக்கள் முடிக்கிற வரைக்கும் நம்ம இந்த இதெல்லாத்தையும் நம்ம செய்யலாம். சரிங்களா? அதுக்கப்புறமா உங்களுக்கு மெய்யெழுத்துக்கள் போகும் பொழுதெல்லாம் உங்களுடைய விரல்கள் பழக்கப்பட்டுரும். அழகாக கடகடன்னு நம்ம எழுத ஆரம்பிச்சிருவோம். அடுத்ததா வகுப்பேடு எழுத ஆரம்பிச்சிடலாமா? வகுப்பேட்டில் பக்கம் எண் எட்டு முடிச்சிருக்கோம். இன்னைக்கு நம்ம பக்கம் எண் ஒன்பது. இன்னைக்கு தேதி பதினைந்தாம் தேதி. பதினைந்தாம் தேதி பதினைந்தாம் தேதி ஏழாவது மாதம் இருபத்து நான்காம் வருடம், பக்கம் எண் ஒன்பது. இன்னைக்கு கிழமை. நோட்டு எல்லாரும் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா அழகாக தமிழை வரி வடிவத்தோடு எழுதுறதுக்கு நம்ம கற்றுக்கலாம். சரிங்களா? திங்கள். இன்னைக்கு என்ன கிழமை? திங்கள். தி இங் க இல். ஒவ்வொரு எழுத்துக்களையும் நம்ம எழுதும் பொழுதே அந்த எழுத்துக்களை உச்சரித்து சொல்லி கொடுத்துக்கிட்டே பண்ணோன்னா குழந்தைங்களுக்கு மனசில் அது பதிவாயிரும். இந்த எழுத்து இதுதான் அப்படின்றது குழந்தைங்களுக்கு பதிவாயிரும். இன்னைக்கு நம்ம எழுத போகிற எழுத்து ஊன்ற எழுத்து. உ உ குறில் எழுத்து. சரிங்களா? சின்ன சின்னதாக கோடு போட்டு கொடுத்துருங்க. நல்லா ப்ராடான நோட்டு, அந்த கோடு வந்து இடைவெளி அதிகமாக இருக்கிற மாதிரி நோட்டு வாங்க. அப்போ தான் அந்த எழுத்து வடிவம் வந்து பிழை இல்லாமல் வரும். அதுக்கப்புறமா வந்து நம்ம டூ லைன்ஸில் எழுதும் பொழுது, ரெண்டு கோடு போட்டு நோட்டில் எழுதும் பொழுது உங்களுக்கு இந்த எழுத்தினுடைய வரி வடிவம் சின்னதாகும் பொழுது அந்த குழந்தைங்க நல்லா இந்த எழுத்துக்கள் வடிவம் சரியாக தெரிஞ்சிருச்சுன்னா சின்ன சின்னதாக எழுதும்போது அழகாக எழுத ஆரம்பிச்சிருவாங்க. சரிங்களா? முதல்ல நம்ம பெரிய நோட்டில் தான் எழுதணும். பெரிய ப்ராடான கோடுகள் இருக்க நோட்டில் தான் எழுதணும். எதுக்காக இப்படி கோடு போடுறேன்னா இந்த ரெண்டு லைனுக்குள்ளே எழுதணும். சரிங்களா? இதை இப்போ தமிழம்மா எழுதி காமிக்கிறேன். இதை அம்மா கிட்ட கொடுத்து இதெல்லாம் எழுதிருங்க. பெற்றோர்கள் இதை எழுதி கொடுத்துருங்க. உங்கள் குழந்தைங்க வந்து இது எழுதட்டும். இந்த மாதிரி அழகாக பென்சிலில் இப்படி எழுதணும். மூன்றரை எழுத்தை எழுதணும். எழுதிடலாமா? ஒவ்வொரு பக்கமும் ஒரு நாளைக்கு ஒரு பக்கம்ன்ற முறையில் எழுதி அம்மா கிட்ட காமிங்க. சரிங்களா? பெற்றோர்கள் இதை நீங்கள் கவனிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்கள ஈஸியாக நம்ம உயிரெழுத்துக்களை படிக்க வச்சிடலாம், எழுத வச்சிடலாம். அடுத்தது ஊன்ற எழுத்து. ஊ.
வட்டம், வளைவு, கீழ்கோடை தொட்டு படுக்கை கோடு, மறுபடியும் மேலே ஒரு வட்டம், வளைவு, நேர்கோடு, படுக்கை கோடு, நேர்கோடு. என்ன எழுத்து? ஊ. சரிங்களா? இது ஊன்ற எழுத்து. அடுத்து ஏன்ற எழுத்தை எப்படி எழுதுறதுன்னு சொல்லி காமிக்கிறேன். கீழே தான் வட்டம் போடணும். கீழே இருந்து மேலாக நேர்கோடு, படுக்கை கோடு, கொஞ்சம் பின்னாடி கை வரணும். இந்த இடம் ஷார்ப்பாக இருக்கணும். எதுக்காக? எழுத்துக்கள் கூர்மையாக இருந்தால் தான் வரி வடிவத்தோடு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். சரிங்களா? ஏன்ற எழுத்து குறில் எழுத்து ஏ. சரிங்களா? கோடு போட்டு அம்மா கொடுத்துருவாங்க. அழகாக எழுதணும். சரிங்களா? ரெண்டே ரெண்டு தடவை அழகாக இந்த பேஜ் ஃபுல்லாக எழுதிடணும். அடுத்ததாக ஏன்ற எழுத்து, நெடில் ஏ. கீழேருந்து தான் வட்டம் போடணும். மேல் கோட்டை தொட்டு சாய்கோடு போட்டு முடிக்கணும். ஏ வட்டம், நேர்கோடு, மேலே இருக்க கூட தொட்டு படுக்கை கோடு, கொஞ்சம் கை பின்னாடி வரணும். வந்த பிறகு ஒரு நேர்கோடு, சாய்கோடு போட்டிங்கன்னா ஏன்ற எழுத்து கிடைச்சிரும். எழுதிருவீங்களா? எழுதி அம்மா கிட்ட இன்னைக்கு காமிச்சிருவீங்களா? சூப்பர், குட், அருமை. எழுதினவங்களுக்கு எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோம்? உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாடல் தமிழம்மா சொல்லிக் கொடுக்க போகிறேன். பாடிடலாமா? இதுவும் உயிரெழுத்து பாடல் தான். ம் உயிரெழுத்து பாடல் பாட போகிறோம். பாடல் கொடுத்துருக்குறாங்க. தமிழ் பாடல்கள் தலைப்பில் இருக்குது. உயிரெழுத்துகள் கொடுத்துருக்குறாங்களா? பாட ஆரம்பிக்கலாமா? அ ஆ பாடலாம். என் கூடயே சேர்ந்து பாடுங்க. அ ஆ பாடலாம், அரிசி பொரி தின்னலாம். இ ஈ பாடலாம், இடியாப்பம் தின்னலாம். உ ஊ பாடலாம், உளுந்த வடை தின்னலாம். ஏ ஏ பாடலாம், எள்ளுருண்டை தின்னலாம். ஐ எழுத்து சொல்லலாம், ஐஸ்கிரீம் தின்னலாம். ஓ ஓ பாடலாம், ஓம பொடி தின்னலாம், அவ்வெழுத்து சொல்லலாம், ஔவையாரை நினைக்கலாம், அக்கெழுத்து சொல்லலாம், பக்கென்று சிரிக்கலாம். நல்லா இருந்துச்சா இந்த பாடல்? இந்த பாடல்ல ரெண்டு விஷயங்கள் இருக்கு. என்ன ரெண்டு விஷயங்கள்? ஒன்று, உயிரெழுத்துக்கள் எல் ஆ முதல் அக்கு வரை உள்ள எல்லா எழுத்துக்களும் கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக நிறைய தீனி பண் பண்டங்கள் நிறைய இருக்குது. அரிசி பொரி, இடியாப்பம், உளுந்த வடை, எள்ளுருண்டை, ஐஸ்கிரீம், ஓமப்பொடி, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா? இதில் உங்களுக்கு எந்த இது எந்த உணவு வகை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லாட்டினா அம்மா அப்பாக்கிட்டையாவது சொல்லுங்கள், சரிங்களா? இன்னைக்கு வகுப்பில் என்னெல்லாம் பார்த்துருக்கோம்? உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டுன்றதை பார்த்துருக்கோம். உயிரெழுத்துக்களில் அடுத்த நான்கு எழுத்துக்கள் நம்ம பார்த்துருக்கோம். அது என்ன எழுத்து சொல்லுங்கள் எல்லாரும்? உ, ஊ, எ, ஏ. இந்த நான்கு எழுத்துக்கள் நம்ம பார்த்துருக்குறோம். நான்கு எழுத்துக்களில் எந்த எழுத்து குறுகிய ஓசையுடைய எழுத்துக்கள்ன்றதை பார்த்துருக்குறோம். அடுத்ததாக என்ன பண்ணியிருக்கிறோம்? அந்த எழுத்துக்களை எழுதுறதுக்கு முன்னாடி நம்ம வண்ண கோலப்படியில் எப்படி எழுதுறன்றதை பயிற்சி எடுத்திருக்கிறோம். அடுத்ததாக உயிரெழுத்துக்களுக்குரிய பாடல் தமிழம்மா உங்களுக்கு பாடி காமிச்சிருக்கேன். இந்த பாடலை வீட்டில் எல்லாரும் பாடி பழகுங்க. அடுத்த வகுப்பில் உங்களை பார்க்குறேன். நன்றி.